Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer collections தான். அதுலேயும் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் டாப் சிங்கிள் சாரீ கூட நம்ம கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 2 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் தான். எந்த 8 டாப் எடுத்தாலும் 1000 ருபீஸ் தான். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full tops collections தான். அதுலேயும் மெகா ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ் தான். எந்த 8 டாப் எடுத்தாலும் 1000 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து மினிமமாக 8 டாப்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். நல்ல ஒரு மஸ்டர்டில் அந்த ஒயிட்டில் வந்து நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டாப்ஸோட ப்ரைஸ் வந்து 125 தான். இதெல்லாம் நல்ல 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 ஒரு சான்ஸ் தான். ஏன்னா இந்த சான்ஸ்க்கெலாம் கிடைக்கவே கிடைக்காது. அழகான ஒரு லாவெண்டர், அதில் இந்த எம்ப்ராய்டரி வர்றப்ப கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு லைட் பேஸ்டல் க்ரீன் கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் இது எல் எக்ஸ்எல் அந்த சைஸ் உள்ளவங்க மட்டும்தான் போட முடியும். ஆனால் இதில் டபுள் எக்ஸ்எல்லாம் போட்டிருக்கு, அதெல்லாம் எக்ஸ்எல் உள்ளவங்க தான் போட முடியும். நல்ல ஒரு க்ரீனில் அந்த கான்ட்ராஸ்ட்டாக அந்த எம்ப்ராய்டரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு இக்கட் பேட்டர்னில் ப்ளூவில் எல்லோ கான்ட்ராஸ்ட்டாக பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு போச்சம்பள்ளி ஸ்டைலில் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஜெய்ப்பூர் பிரிண்ட் காட்டன், நல்ல ஒரு எல்லோ மல்டி கலர் ஸ்டைலில் வர்றப்ப இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு ப்ளூ, அழகான டொமேட்டோ ரெட். எந்த 8 டாப் எடுத்தாலும் 1000 ருபீஸ் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ரௌன், அதில் சீக்வன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. L XL M M L XL அந்த சைஸ் உள்ளவங்க மட்டும்தான் போட முடியும். நல்ல ஒரு மஸ்டர்டில் அந்த சீக்வன்ஸ் ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதில் 4 கலர், எந்த கலர்னாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த 8 டாப் எடுத்தாலும் 1000 ருபீஸ் தான். அது நீங்கள் என்ன சைஸ்னாலும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கிரேல சீக்வன்ஸு லைன்ஸில் வரப்போ ரொம்ப சூப்பர். கீழே பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு மெரூன், எந்த 8 டாப் எடுத்தாலும் 1000 ருபீஸ் தான். நீங்கள் எந்த சைஸ்னாலும் எடுத்துக்கலாம். எம், எல், எக்ஸ்எல் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். நல்ல ஒரு பாப்கார்ன் மெட்டீரியலில் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து இந்த சீக்வன்ஸ் வந்து இதெல்லாம் 125க்குன்னா சான்ஸே கிடையாது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு வெர்டிக்கல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் எந்த 8 டாப் எடுத்தாலுமேவோ 1000 ருபீஸ் ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ, அதில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் நெக்கில் வந்து கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயும் 4 கலர் நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த ரோஸ்லாம் பயங்கர ஒரு அப்பீலிங்காக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் மெட்டீரியல் எல்லாமே அந்த டூன் டோன் மெட்டீரியலில் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் எம்ப்ராய்டரி கான்ட்ராஸ்டாக வர்றப்போ இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பீகாக் ப்ளூ, ஆரஞ்சு அந்த எம்ப்ராய்டரி வர்றப்போ இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல ரெட் காம்பினேஷன் வர்றப்ப எப்போவுமே ரொம்ப சூப்பர் தான். க்ரீன், நல்ல ஒரு லீஃப் க்ரீன் பிங்க் செக்குடு பேட்டர்னே ஒரு தனி ஸ்டைல் தான். அழகான நல்ல ஒரு பிங்க்ல க்ரீன் இந்த காம்பினேஷன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். அப்படியே க்ரீனில் வந்து அந்த டொமேட்டோ பிங்க் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு mustard with grey, grey with mustard combination எல்லாமே ரொம்ப சூப்பர். எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலும் 1000 ருபீஸ். அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் இந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் நல்ல ஒரு ரோஸ் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அதில் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல அந்த கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்டரி வர்றப்ப இன்னும் செமையாக இருக்குது. நல்ல ஒரு leaf green pink colour combination எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் தான். அதுலேயும் நல்ல இப்போ எல்லாம் காலேஜ் ஓப்பனிங் டைம் நல்ல யூஸாக இருக்குது இந்த மாதிரியான இதெல்லாம். நல்ல ஒரு ஜெய்ப்பூர் பிரிண்ட் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் ஆரஞ்சு, ஹாஃப் ஒயிட்லேயே அந்த ப்ளூ க்ரீன் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளாக்ல வந்து நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷன், ப்ளூவில் பிங்க் காம்பினேஷன், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த 8 டாப் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் தான். நல்ல ஒரு ரெட்டு, ரெட்டில் நல்ல ஒரு பிளட் ரெட், அழகான லாவெண்டர், நல்ல ஒரு இக்கட் பேட்டர்ன் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட் டிஸ்டம்பர் க்ரீன், நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன். எந்த டாப்ஸ் 8 டாப்ஸ் எடுத்தாலும் 1000 ருபீஸ் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பீச், அதில் நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ப்ளூ க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் க்ரீன், இது ஒரு விதமான க்ரீன். கிரேல வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் 2 கலர் ரெண்டுமே ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஜெய்ப்பூர் பிரிண்ட் காட்டன், அழகான ஒரு பேஸ்டல், சாண்டலும் இல்லாமல் கிரேவும் இல்லாத ஒரு கலர், அழகான கலர். நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் பாப்கார்ன் மெட்டீரியல். மேக்ஸிமம் எல்லாமே ரேயான், சாஃப்ட் காட்டன், பாப்கார்ன் இந்த மூணு மெட்டீரியல் தான். நல்ல ஒரு கிரேல பிளாக் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். We neck pattern வந்திருக்கப்ப இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் வித் டார்க் க்ரீன் இந்த காம்பினேஷன் செம்ம. டொமேட்டோ பிங்க், நல்ல ஒரு இக்கட் பேட்டர்ன் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அழகான ஒரு ப்ளூ, கிரேல அந்த பிளாக் எம்ப்ராய்டரி வர்றப்ப இன்னும் செம்மையாக இருக்குது. ஒயிட்டில் வந்து இக்கட் பிரிண்ட் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க் ஃப்ளாரல் பேட்டர்ன். இதில் மொத்தம் 5 கலர் இருக்குது. அஞ்சுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நல்ல ஒரு நேவி ப்ளூ, க்ரீன், அழகான லைட் டிஸ்டம்பர் க்ரீன், ரெட், எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். அழகான ஒரு பேஸ்டல் க்ரீன், சீக்வன்ஸ் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமே 1000 ருபீஸ் ஒன்லி. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான், 1000 ருபீஸ். அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ. இந்த பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன். சைஸ் எல்லாமே எம்எல் எக்ஸ்எல் சைஸ் உள்ளவங்க மட்டும்தான் அது போட முடியும். டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருக்கு, ஆனால் எக்ஸ்எல் சைஸ் தான் போட முடியும். நல்ல ஒரு நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் பாந்தினி பேட்டர்னே ஒரு அழகு தான். எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலும் 1000 ருபீஸ். நல்ல ஒரு ப்ளூவில் பிரிண்டட். இதில் மொத்தம் 4 கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அப்பீலிங் தான். அழகான ஒரு க்ரீன். இந்த பிரிண்ட் அப்படியே குட்டி குட்டி ஃப்ளாரல் வர்றப்ப இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன், மெரூனும் இல்லாத ஒரு லைட் மெரூன் கலர் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு மஸ்டர்ட், லைட் பீச் கலர். அதில் இந்த பிரிண்டட் பேட்டர்ன்லாம் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன். எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலுமேவும் 1000 ருபீஸ் தான். நல்ல ஒரு சான்ஸ். இந்த சான்ஸை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. அழகான பிங்க்கில் வர்றப்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ரெட்டில் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். எந்த 8 டாப்ஸ் எடுத்தாலும் 1000 ருபீஸ் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். டெய்லி டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.